Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வேளையில கூட நிறைய பேர் பாரம்பரிய கட்டுகளினால கட்டப்பட்டிருக்கிறாங்க. பாரம்பரிய கட்டுக்கள் என்பது எது? இன்றைக்கு மரித்து போனவர்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைத்து அவர்களுக்கு பிடிக்கும் என்பதற்காக அவர்களுக்கு பிடித்த உணவுகளை, அவர்களுக்கு பிடித்த உடைகளை வைத்து அவங்க புகைப்படத்துக்கு முன்பாக மாலை போட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து அவர்களை அவங்களுடைய ஆத்துமா சாந்தி அடையும் என்று நினைத்து செய்கிற காரியங்கள் நிறைய உண்டு. இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் அப்படி செய்கிறார்கள், கிறிஸ்துவை அறியாதவர்களும் அப்படி செய்கிறார்கள். முன்னோர்கள் என்ன நினைத்தார்கள்? மரித்தவர்கள் எல்லாமே பறவைகள் மூலமாக, மிருகங்கள் மூலமாக பூமிக்கு வந்து தங்களோடு பேச விரும்புகிறார்கள், விட்டு போனதை சொல்ல நினைக்கிறார்கள் என்று ஒரு பாரம்பரியமான ஒரு மூட நம்பிக்கையா இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் வேதத்தை அறியாதவர்கள், வேதத்தில் உள்ள ரகசியங்கள் அவங்களுக்கு யாரும் சொல்லாதவர்கள், இயேசுவை அறியாதவர்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கோ அது எல்லாமே நன்றாக தெரியும். மரித்து போனவர்கள் எப்போதுமே அவங்க பரதீசுக்கு போனாலும் பாதாளத்துக்கு போனாலும் அவங்களுடைய ஆவி எங்கு சென்றதோ அங்கே தான் இருக்குமே தவிர வெளியே ஒருபோதும் வராது. அந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் அந்த ஐஸ்வர்யவான் இந்த லாசரு கதை உங்களுக்கு நன்றாக தெரியும். அங்கிருந்து ஒருவரும் பூமிக்குள்ள வரவே முடியாது. எனவே தேவ பிள்ளைகளே, இதை இந்த பாரம்பரியமான கட்டுக்களை விட்டு விலகுங்கள். என்றைக்கு இதிலிருந்து நீங்க விலகி ரட்சிக்கப்பட்டு வருகிறீர்களோ முழுமையான ரட்சிப்பை அன்றைக்கு தான் நீங்க அடைகிறீர்கள். வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்துல 9-10 வசனங்கள் நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். என்றைக்கு இதை எல்லாவற்றையும் விட்டு மரித்தவர்கள் மரித்தவர்கள் தான், உயிரோடு இருக்கிறவர்கள் வேண்டுமானால் அவர்களிடத்துக்கு போகலாமே தவிர மரித்தவர்கள் மறுபடியும் வேறு எந்த விதத்திலுமே நம்மிடத்துக்கு வர முடியாது என்ற ஞானம் உங்களுக்குள்ள வேண்டும். அப்படி நீங்க என்றைக்கு அறிந்து உணர்ந்து வாழுகிறீர்களோ அன்றைக்கு தான் முழுமையான ரட்சிப்பு உங்க குடும்பத்துக்குள் வந்தது. இந்த சகேயு வீட்டுக்குள் வந்தது போல அன்றைக்கு தான் உங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு முழுமையாக கடந்து வரும். எனக்கு தெரிந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்காக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் வாழ்ந்த வீட்டில் எதிர் வீட்டில் ஒரு சகோதரி வந்து வீட்டில் ப்ரேயர் மீட்டிங் இருக்குது சிஸ்டர், அம்மா அப்பாவுக்கு நினைவு நாள் சாயந்தரம் வந்துங்க சொல்லி என்னை அழைச்சிருந்தாங்க. நான் போய் ப்ரேயர்லாம் எல்லாம் ஆராதனையெல்லாம் முடித்து பிரசங்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சகோதரியை பார்த்து கேட்டேன், சகோதரி, இந்த உங்கள் அம்மா அப்பா கிறிஸ்தவர்களாக இருந்து மறிச்சிருக்காங்க, புகைப்படத்தில் பார்க்கும்போது ரெண்டு பேருமே வெள்ளை ட்ரெஸ் போட்டு கையில் பைபிள் பிடிச்சி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, நீங்களும் இந்துவாக இருக்கிறீங்க, ஆனால் அவங்களுக்கு பிடிக்குமேங்கிறதுக்காக அவங்களுக்கு மாலை போட்டு கேண்டில் ஏற்றி அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளெல்லாம் அவங்க புகைப்படத்துக்கு முன்பதாக வச்சு நீங்க அவங்கள ஒரு தெய்வமா வந்து நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா சிஸ்டர், அவங்க ஆத்துமா சாந்தி அடையணும், அதற்காக தான் நான் பண்றேன். அவங்க கிறிஸ்தவங்க இல்லையா, நான் தான் இந்து, அவங்க கிறிஸ்தவங்கெல்லாம் மறிச்சாங்க, அதனால கிறிஸ்தவ முறைப்படி ப்ரேயர் வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், அப்படி இல்லை சிஸ்டர், அவங்க உயிரோடு இருக்கும்போது என்ன நினைச்சிருப்பாங்க, அவங்க நோய்வாய்ப்பட்டு தானே இறந்து போனாங்க. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஐயோ நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா ரட்சிக்கப்பட்டுட்டோம், என் பிள்ளைய அந்த பூமியில விட்டுட்டு போறோமே, அவ இன்னும் ரட்சிக்கப்படலையே, அவ எப்போ ரட்சிக்கப்படுவா, எப்போ நான் போற இடத்துக்கு அவ வருவான்னு சொல்லி ஏக்கத்தோட என் பிள்ளைய ரட்சிக்கப்பட மாட்டாளா, அந்த பூமியில இப்படி விட்டு போறேன்னு ஏக்கத்தோட தான் அவங்க மறிச்சிருப்பாங்க. நீங்க அதை நிறைவேற்றினாலே நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ஆனா மற்றபடி நீங்க இங்க செய்யறதோ பூஜிக்கிறதோ கேண்டில் கொளுத்துறதோ உங்களுக்கு பிடிச்சதை வைக்கிறதோ அது அவங்களுக்கு தெரியவும் போறது கிடையாது, இதை யாரும் அவங்களுக்கு அறிவிக்க போறதும் கிடையாது. அதே சமயத்துல இது அவங்கள போய் சேரவும் சேராது. நீங்க ரட்சிக்கப்பட்டா ஒருவேளை அவங்க விருப்பப்பட்டது நிறைவேறலாம். அவங்களுடைய விருப்பம் என்ன, இதுதானே, என் பிள்ளைய இப்படி விட்டு போறோமேங்கிற ஏக்கத்தோட தானே மறிச்சாங்க, அது வேணா நிறைவேறலாம் சொல்லி பிரசங்கத்தை முடிச்சு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த சகோதரி கிறிஸ்தவராய் பைபிளை எடுத்துக்கொண்டு சபைக்கு செல்லுவதை நான் பார்க்கும்போது நான் கூப்பிட்டு கேட்டேன், அக்கா எங்க போறீங்க, உங்களை பார்த்தா வித்தியாசமா இருக்கே, எங்களை போல நீங்களும் மாறிக்கீங்களே கேட்கும்போது, நான் சர்ச்சுக்கு போற ரீட்டா என்று சொல்லிட்டு அவங்க போனாங்க. இன்றைக்கு அந்த சகோதரி ரட்சிக்கப்பட்டு அம்மா அப்பா ஆசை இதுதானா, அப்ப இது செஞ்சாதான் அம்மா அப்பா வந்து ஆத்துமா சாந்தி அடையுமா சொல்லிட்டு புரிந்து கொண்டவர்களா என்ன செய்தாங்க, தன்னை கிறிஸ்துவுக்குள் மாற்றி, அப்ப இதுதான் அம்மா அப்பாவுடைய ஆசையா, என்னை தனியா விட்டுட்டு போறேன்னு நினைச்சாங்க. அப்போ நான் வந்து கிறிஸ்தவலா மாறிட்டா அவங்க இடத்துக்கு போலாமே. நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம வேணா அவங்க இடத்துக்கு போகலாம், ஆனா அவங்க நம்ம இடத்துக்கு திரும்பி வர முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அவங்க அதை புரிந்து கொண்டவர்களை ரட்சிப்புக்குள்ள கடந்து வந்தாங்க. இன்றைக்கு அவங்க சபைக்கு சென்று கொண்டிருக்காங்க. என்ன பார்க்கும்போதெல்லாம் கேட்பாங்க, ஜெபம் பண்ணியாமா, பைபிள் வாசித்தியாமா, அதிகாலையில எழுந்து ஜெபம் பண்ணியாமா, இதை விட்டுடாத அதை விட்டுடாத, ஒரு நாளும் ஜெபிக்காம வெளியே போகாத, பைபிள் படிக்காம வெளியே போகாதன்னு எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு அவங்க இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாங்க. எனவே தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் நீங்க வளரணும், புதிதாக்கப்படணும். பாரம்பரிய கட்டுக்குள்ள இராதபடிக்கு அதுல இருந்து விடுவித்து கொண்டு நீங்க வெளியே வாங்க. நீங்க என்றைக்கு அப்படி மாறுறீங்களோ அன்றைக்கு தான் முழுமையான ரட்சிப்பு உங்க குடும்பத்துக்குள்ளே கடந்து வரும். எனவே மாறுங்கள், மாற்றத்தை காணுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனையோ பேர் ஏசப்பா இதை தெரியாமல் அறியாமல் செய்கிறவர்கள் நிறைய பேர் உண்டு. அப்படிப்பட்ட ஜனங்களை இதை கண்டு உணர்ந்து தங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.